இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் பதினாறாம் தேதி தாயாம் திரு அவை புனித கார்மேல் அன்னையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, தமிழகத்தில் பல இடங்களில் இந்த அன்னையினுடைய நவநாள் திருப்பலி மற்றும் இந்த அன்னையினுடைய இந்த விழாவுக்கான தயாரிப்புகளை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த விழாவைத்தான் இன்னைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். அன்புமிக்கவர்களே, பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர் எலியா அப்பொழுது இருந்த அரசன் பாகால் தெய்வத்திற்கு வழிபட்டு கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுடைய போலி இறைவாக்கினர்கள் வாயிலாக அவன் பாகாலுக்கு பல பலிபீடங்களை கட்டி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நேரத்தில் தான் நாட்டில் பஞ்சம் ஏற்படுகிறது, மழை இல்லாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் தான் இறைவாக்கினர் எலியா அந்த அரசனிடத்தில் சென்று பாகாலையும் பாகாலை வழிபட்டு கொண்டிருந்த போலி இறைவாக்கினர்களையும் அவர்கள் பொய்யானவர்கள் என்று நிரூபித்து யாவே மட்டுமே வாழும் கடவுள் என்று நிரூபித்த பிறகு நாட்டில் மறுபடியும் மழை பொழிந்தது என்று பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். அந்த இறைவாக்கினருடைய சீடர்கள் தான் பாலஸ்தீன பகுதியில், பாலஸ்தீனத்திற்கு மேற்கு பகுதியில் இருக்கிற மத்திய தரைக்கடல் அருகே இருக்கிற ஒரு மலை தான் கார்மேல் மலை. அந்த கார்மேல் மலையில தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததாகவும், பிறகு முகமதியர்களுடைய படையெடுப்பு கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து அதுவரையில் அங்கே இருந்த அவர்கள் பிறகு இங்கிலாந்து தேசத்திற்கு தப்பி ஓடியதாகவும், அந்த இறைவாக்கினர் எலியாவுடைய சீடர்கள் தான் பிற்காலத்தில் கார்மல் மலையில் வாழ்ந்த ஒரு காரணத்தினால் கார்மலைட்ஸ் அப்படின்று அழைக்கப்பட்டார்கள் என்று வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். இங்கிலாந்து தேசத்தில் கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அன்னை மரியாள் அப்பொழுது அந்த சபையினுடைய சபை தலைவராக இருந்த புனித சைமன் ஸ்டாக் என்பவருக்கு தோன்றி, நாம் அணிந்து கொண்டிருக்கிற இந்த உத்திரியத்தினுடைய மாதிரியை புனித சைமன் ஸ்டாக் அவர்களுக்கு கொடுத்து, இந்த உத்திரியத்தை கரு நிறத்தில் இருக்கிற அந்த உத்திரியத்தை அணிபவர்களுக்கு அன்னை மரியாள் பாதுகாப்பை தருவாள், நித்திய மரணத்திலிருந்து அவளை காப்பாற்றுவாள், அவர்களை வழிநடத்துவாள் என்கிற உறுதியை அளிக்கிறார். அன்றைக்கு தொடங்கிய அந்த உத்தரியத்தை அணிகிற வழக்கம்தான் இன்றளவும் உலகம் முழுவதும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களிடத்துல இந்த உத்தரியத்தை அணிகிற ஒரு பழக்கமாக இன்றளவும் இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, புனித கார்மேல் அன்னையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிற நாம் அந்த அன்னை மரியாளை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில அன்னை மரியாளுடைய கீழ்ப்படிதலை பின்பற்றுகிற பிள்ளைகளாகவும், மூன்றாவது அன்னை மரியாளை போல இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் சிறந்து விளங்குகிற அன்னையினுடைய பிள்ளைகளாக விளங்கவும் தான் இன்றைய விழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புமிக்கவர்களே, நித்திய மரணத்திலிருந்து இந்த உத்திரியத்தை போடுபவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் அப்படி என்று நாம் அறிகிறோம். பலருக்கு ஒரு டவுட்டு, ஃபாதர் இந்த உத்திரியத்தை போட்டால் நமக்கு சாவே வராதா, நம்ம இறப்பிலிருந்து காப்பாற்றப்படுவோமா அப்படி என்கிற ஒரு ஐயம் இருக்கலாம். அன்புமிக்கவர்களே, இந்த அன்னையினுடைய உத்திரியத்தை அணிபவர்களுக்கு அன்னையினுடைய பாதுகாப்பு வழிநடத்துதல் நிச்சயமாக உண்டு என்று சொன்னேன். அதே போல நித்திய மரணத்திலிருந்து நம்மை அவள் பாதுகாப்பாள் என்றால் மனிதர்களாக பிறந்த அனைவருமே நாம் இறந்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையில நிச்சயமாக இருக்கிற ஒரு உண்மை. பிறப்பு இறப்பு என்பது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இருக்கிற இந்த ஒரு வாழ்வு ஒரு திருப்பயண வாழ்வு என்பதைத்தான் கத்தோலிக்க திருச்சபை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதனுடைய படிப்பினையும் அதுதான். ஆகவே கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு அல்லது எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் நமக்கு நிலையான நிச்சயமான வீடு என்று சொன்னால் அது விண்ணக வீடு தான். மண்ணகத்தில் இருப்பது ஒரு இடைப்பட்ட ஒரு காலகட்டம் தான், ஒரு திருப்பயண ஒரு வாழ்க்கை தான். இந்த திருப்பயண வாழ்வில் பல நேரங்களில் பாவத்தில் வாழ்ந்து பாவத்திலேயே நம்ம இறக்கிற பொழுது நாம் நரகத்திற்கு தள்ளப்படுகிறோம். அந்த நரக நெருப்பிலிருந்து நம்மை காப்பாற்றவல்ல, நமக்கு பாதுகாப்பை உறுதி செய்கிற விதத்தில் தான் பாவ நிலையோடு நம்மை இறக்காமல் இறப்பதற்கு முன்பாக நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம், நல்ல மனம் திரும்புதலுக்கு வழிவகை செய்து கொடுப்பவள் தான் அன்னை மரியாள் என்பதை இந்த கருத்தின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பாவ நிலையில் இருந்த ஒரு இராணுவ அதிகாரி திடீரென்று குண்டடிப்பட்டு சரிந்து விழுகிறார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிகிறது அவர் தன்னுடைய ஆத்துமாவை இன்னும் பாவ நிலையிலேயே வைத்திருக்கிறார் என்று. ஆனால் அன்னையினுடைய ஒரு பக்தர், அவருக்கு அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர், அவருடைய இதயத்தை துளைத்த தோட்டா அன்னையினுடைய அந்த உத்திரியத்தை அணிந்திருந்த ஒரு காரணத்தினால், அவர் இறப்பதற்கு கால தாமதம் ஆகிய ஒரு காரணத்தினால் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நன்மரணத்தை அடைந்தார். நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு விண்ணகம் சேர்ந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வாசிக்கிறோம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கார்மேல் அன்னையினுடைய இந்த நினைவு நாளில் அன்னையினுடைய பிள்ளைகளாக நாம் இருக்க இன்றைக்கு உறுதி ஏற்போம். நம்முடைய இந்த கிறிஸ்தவ வாழ்வை அன்னை மரியாளுடைய திருக்கரங்களில் நம்ம ஒப்படைத்து வாழ்ந்தோம் என்றால், அவருடைய கீழ்ப்படிதலை பின்பற்றி வாழ்ந்தோம் என்றால், அவருடைய பிறரன்பை நம்முடைய வாழ்வாக்கி வாழ்ந்தோம் என்றால், அவருடைய அந்த இறை சித்தத்தை ஏற்ற அந்த குணத்தை நம்முடைய குணமாக்க நம்ம மாற்றிக்கொண்டால் நம்மை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இயேசுவிடத்தில் அழைத்து செல்வார் என்கிற உறுதியோடு அன்னை மரியாளிடம் செல்வோம். அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் நாம் காண்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.